Hello everyone, welcome to Zamzam Online Shopping. இன்னைக்கு தேதி இருபத்தி ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னைக்கு வீடியோல என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அஃபோர்டபுள் பிரைஸ் ரேஞ்ச் செக்மெண்ட்ல நாலு விதமான saree collection கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா அழகழகான சில்க் காட்டன் saree collection, ஒரு புத்தம்புது ஃப்ளவர் வேலி saree collection PC மோஸ் ஃபேப்ரிக்ல, அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா அழகான உத்தரப்பிரதேசல இருந்து வந்திருக்கக்கூடிய பியூர் சில்க் saree collection எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் கம்மியான பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கோம். இதுல என்னென்ன பிரைஸ் ரேஞ்சில் வந்திருக்கு, என்னென்ன மாடல்ல வந்திருக்கு, இது எல்லாத்தையும் வீடியோக்குள்ள டீட்டெயிலா போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல நம்ம பார்க்க போறது வாரணாசியில இருந்து வந்திருக்கக்கூடிய அழகான சில்க் saree collection. இந்த சாரியை ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இந்தியாவிலே லோயஸ்ட் பிரைஸ்க்கு த்ரீ டபுள் நைனுக்கு எடுத்து வந்திருக்கோம். இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கான்செப்ட்ல வந்திருக்கக்கூடிய அல்ட்ரா ஸ்மூத்தான சில்க் saree collection. இந்த saree கலெக்ஷன்ல இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே ரொம்பவும் சூப்பரா இருக்கும். சாரியில உங்களுக்கு நாலு விதமான கலர் காம்பினேஷன் இருக்கு. கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு இந்த கிரீன் கலர் முந்தி பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர் பிளவுஸ் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ரோசி பிங்க் டிசைன்ல பார்டர் காம்பினேஷன் கொடுத்திருப்பாங்க. அழகான சில்க் saree collection. இந்த சாரியை வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா பிளஸ் ஷிப்பிங்க்கு நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு விதமான border combination plus blouse combination வரும். இதுல வந்து ஸ்கை ப்ளூ கலர் இருக்கு, எலைச்சி கிரீன் கலர்ல ரெண்டு டிசைன்ல அவைலபிலிட்டி இருக்கு, பிஸ்தா கிரீன் கலர்ல ரெண்டு சாரி கலெக்ஷன் அவைலபிலிட்டி இருக்கு, பேபி பிங்க்னு மொத்தம் இருக்கு. இந்த சாரியோட பிரைஸ் த்ரீ டபுள் நைன் மட்டுமே பிளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. வேணுன்றவங்க பிடிச்சதை வாங்குறதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற seven zero nine two zero two zero two zero nine நம்பருக்கோ or six three eight three seven four double five nine one இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வீடியோல அடுத்து நம்ம பார்க்க போற கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபிளவர் வேலி saree கலெக்ஷன்லயே புத்தம் புதுசா வந்திருக்கக்கூடிய ஒரு அழகான கான்செப்ட் saree collection. இந்த சாரியில அழகான எட்டு கலர் காம்பினேஷன் வந்திருக்கு. இந்த சாரிக்கும் பழைய ஃபிளவர் வேலி சாரிக்கும் என்ன டிசைன் பாத்தீங்கன்னா அதோட ஃபேப்ரிக் வேற, இதோட ஃபேப்ரிக் வேற. அட் the same time வந்து பாத்தீங்கன்னா இதுல மல்டி கலர் கான்செப்ட்ல கொடுத்திருக்காங்க. இதுல அழகான எட்டு கலர் காம்பினேஷன் இருக்கு. Black with blue colour combination, dark ink blue with மயில் கழுத்து colour combination, beetroot colour combination, elaichi green with pista green colour combination, maroon with mild green green colour combination, அப்புறம் red colour combination, pink colour combination, கடைசியா வந்து பாத்தீங்கன்னா parrot green with mint green combination எட்டு கலர் காம்பினேஷன் வந்திருக்கு. இருக்கிறதுலே ரொம்ப சூப்பரான இந்த சாரியை ரொம்ப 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 பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நானூத்தி எண்பது ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோங்க. நானூத்தி எண்பது ரூபா பிளஸ் ஷிப்பிங்க்கு அழகான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மார்பிள் ஷிஃபான் மெட்டீரியல்ல சாரி கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ஃபோயில் பிரிண்ட் ரொம்பவும் டாப் நாச்சா இருக்கும். சாரியில ரெண்டு டிசைன்ஸ் இருக்கு. இந்த ரெண்டு டிசைனு வந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரான லுக்கோடையும் கொடுக்கும். அட் the same time வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் ரிச்சான பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியை ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஃபோர் எயிட்டி ருபீஸ்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்காக இமேஜஸா எடுத்தும் அப்லோட் பண்றோம். வேணுன்றவங்க பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்குறதுக்கு டிஸ்பிளேல தெரியுற ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மொத்தம் எட்டு கலர் காம்பினேஷன்.
வீடியோல அடுத்த நம்ம பார்க்க போற கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நம்ம கொண்டு வந்து நிறைய பேருக்கு கிடைக்கலன்னு சொல்லி நீங்க எல்லாரும் ஃபீல் பண்ண saree collection original Dola silk saree கலெக்ஷன்ல வித் வைரூசி சீக்வன்ஸ் லேயரோட கொண்டு வந்திருக்கோம். அழகான ஆறு கலர் காம்பினேஷன்ல இந்த saree collection availability இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு இந்த சாரியோட சாஃப்ட்னஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 அல்ட்ரா ஸ்மூத்தா இருக்கும். ஃபுல்லா வந்து உங்களுக்கு வைரூசி சீக்வன்ஸ் லேயர் அதாவது கான்செப்ட்ல கொடுத்துருப்பாங்க. Saree collection ரொம்பவும் சாஃப்டா இருக்கும். சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் அஃபோர்டபுள், ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டுமே. அல்ட்ரா ஸ்மூத்தா இருக்கக்கூடிய இந்த சாரியில சாரி ஃபுல்லா ஆல் ஓவர் பீகாக் டிசைனும் அட் the same time வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜரி லேயர் அந்த ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லா இருக்கக்கூடிய இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி அறுபது ரூபா பிளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டுமே. மொத்தம் ஆறு கலர் காம்பினேஷன் அவைலபிலிட்டி இருக்குங்க. எந்த கலர் வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பட் லிமிடெட் பீசஸ் தான் அவைலபிலிட்டி இருக்கு. இருபத்தி நாலு சாரி கலெக்ஷன் தான் அவைலபிலிட்டி இருக்கு. யார் எந்த கலர் ஃபர்ஸ்ட் புக் பண்றீங்களோ அந்த ப்ரையாரிட்டி படி புக் பண்ணி கொடுத்துருவோம். டிஸ்பிளேல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரி கலெக்ஷனை வாங்கிக்கோங்க. இதோட இமேஜஸ் எல்லாம் வாட்ஸ்அப் குரூப்ல அப்லோட் பண்ணிருக்கோம். வீடியோட கடைசியா நம்ம பார்க்க போற கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அல்ட்ரா டிமாண்டான சாரி கலெக்ஷன். இந்த சாரியை ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஐநூறு ரூபா பிளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த சாரி கலெக்ஷன் இப்போதைக்கு சாம்பிள் தாங்க வந்திருக்கு. இந்த சாரியில நிறைய கலர்ஸ் வந்து சீக்கிரமா வர வேண்டியது இருக்கு. வந்தவுடனே செப்பரேட் வீடியோ உங்களுக்காக எடுத்து அப்லோட் பண்றோம். இந்த சாரி கலெக்ஷன் வேணுன்றவங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சாரி வந்து பாத்தீங்கன்னா original Varanasi Banaras silk saree collection. Price வந்து பாத்தீங்கன்னா five hundred rupees plus shipping charges extra. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோல அப்லோட் பண்ணிக்க சாரி கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பொறுமையா இந்த வீடியோ பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சீக்கிரமா சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.